Welcome to Banumathy Guru kitchen. வணக்கம். நம்ம இன்றைக்கி அதாவது பாருங்கள், இந்த மாதிரி மாங்காய் நல்லா காய் மாங்காயில் ஒரு சட்னி. சட்னின்னா அது அப்படியெல்லாம் செய்கிறதில்ல, இது வேக போட போகிறோம். இது அப்படியே ஃபுல் மாங்காயாக வேக போட போகிறோம். அதுக்கு ரொம்ப சிம்பிள் ஐட்டம் தான் தேவைப்படுது. கொஞ்சம் கடுகு, உளுந்து, பெருங்காயம், மிளகாய், வெல்லம் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், இது பச்சை மிளகா வேணும். பச்சை மிளகாயும் மாங்காயும் நம்ம இதை வந்து நம்ம அப்படியே குக்கரில் வச்சு வேக போட போகிறோம். இப்போது பாருங்கள், குக்கரில் வச்சுட்டு நம்ம குக்கரில் நம்ம சௌகரியம் குக்கர்லேயும் வேக வச்சு வச்சுக்கலாம், நேரடியாக வேக வச்சு வச்சுக்கலாம். அது வந்து பாருங்கள், பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். வேக வச்சுட்டு ரெண்டையும் நம்ம உள்ளே இருக்கிற பல்பை இந்த பழத்தை மட்டும் எடுத்து நம்ம அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். அது எப்படின்றது பார்க்கலாம். நல்லா ஃபுல்லாக மூழ்க வச்சுட்டு மாங்காவை நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வேக வச்சுக்கலாம். நம்ம நேரடியாக வேக வேக வச்சுக்கலாம். இதுனா நல்லா வேகுன்றதுனால நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சு அதுக்கப்புறமா நம்ம இதெல்லாம் எப்படி அந்த சட்னின்றது வந்து எப்படி பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். இப்போது மாம்பழம் வேக வச்சுட்டு மாங்காய் காய் மாங்காவை நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு இப்போ இந்த இந்த இதெல்லாம் எடுத்துடலாம். இது எடுத்துட்டு பாருங்கள், இதுலேயும் பச்சை மிளகா போட்டு வேக வச்சுருக்கு பாருங்கள், பச்சை மிளகா இருக்குது. இதோடு சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம். இதை நல்லா இது இதெல்லாம் எடுத்துடணும். ஆக்சுவலாக குக்கரில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம நேரடியாக வேக போட்டாலே போதுமானது. இந்த இதை இதெல்லாம் எடுத்துடலாம். நல்லா உள்ளே இருக்கிற இந்த சதையெல்லாம் எடுத்துட்டு, நிறைய பேர் இருந்தால் ரெண்டு மாங்காய், இல்லைன்னா ஒரு ரெண்டு பேர் இருந்தாக்கா ஒரு ஒரே ஒரு மாங்காய் போதுமானது. எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் இருக்கிறது எல்லாம் எடுத்துடலாம். மாம்பழத்தை நல்லா கூழ் மாதிரி அரைச்சாச்சு. இதில் வந்து பச்சை மிளகாயும் மாம்பழ மாங்காயும் அரைச்சிருக்கோம். உள்ளே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு பல்ப் மட்டும். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு கடுகு, கடுகு வெடிச்சிடும், ஒரே நிமிஷத்தில் வெடிச்சிடட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது கா இது கொஞ்சம் இந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் இந்த காஷ்மீரி சில்லி மிளகா, இது ஒரு மூணு மிளகா கிள்ளி போட்டிருக்கிறேன். ஏன்னா மாங்காயில் வந்து ஒரு புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் இருக்கணும். கொஞ்சம் பெருங்காயம், நல்லா கம கம கமன்னு வாசனை, என்ன ஒரு மணம்ப்பா சாமி இந்த தாளிக்கிறது. இதில் வந்து நம்ம இப்போ இந்த இதை போட்டுக்கலாம், மாம்பழத்தை. இது வந்து ஒரு புதுமையான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகவே வச்சுக்கணுன்னா கெட்டியாக பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம். இதில் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டதுக்கப்புறமா முக்கியமாக இதில் வந்து வெல்லம் போட்டுக்கணும் கொஞ்சம். ஏன்னா புளிப்போட இந்த ஒரு வெல்லம் டேஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப நல்லா திக்காக இருக்கிறதுனால லைட்டாக இந்த பாத்திரத்தில் மட்டும் தண்ணி போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆக்சுவலாக அப்படியே விடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதில் மாம்பழம், இது மாங்காய் ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால இது ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது இல்லை. இது எல்லாம் வெல்லம் கொஞ்சம் போட்டது எல்லாம் கரைஞ்சாச்சு. இதில் இதுக்கு கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். இதை வந்து நம்ம இன்றைக்கி இன்றைக்கி நான் இது ஆக்சுவலாக இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்க, இதை வந்து நம்ம சப்பாத்தியோடு இப்போ சர்வ் பண்ண போகிறோம். இன்றைக்கி சப்பாத்திக்கு நல்ல ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி இது. இது வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், இது பொதுவாக மசால் ஒரு குருமா அந்த மாதிரி தான் சப்பாத்திக்கு பண்ணுவோம் இல்லைங்களா? இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல ரெசிபி இது. இது ஒரு சட்னி, மாங்காய் சட்னி. இதை சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.